இந்த மாதிரி மோட்டாரை பலகையில் ஃபிட் பண்ணால் மிஷின் நாளடைவில் வைப்ரேஷன் ஆகும்னு நான் போன வீடியோவில் சொன்னேன். அந்த வைப்ரேஷன் எதனால் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? மிஷின் ரன்னிங்காக ரன்னிங்காக ஏற்படுற அதிர்வில் பலகை கொஞ்சம் விரிவடையும். அதனால தான் மிஷின் வைப்ரேஷன் ஆகுது. இப்போ நம்ம மிஷினில் ஏற்படுற வைப்ரேஷனை எப்படி 0% குறைக்கிறதுக்கு நான் என்னென்ன டூல்ஸ்லாம் பயன்படுத்த போகிறேன்னு வாங்க பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வைஸ் எடுத்திருக்கேன். அடுத்தபடியாக நார்மல் ஸ்க்ரூ டிரைவர், அடுத்து அளவெடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டீல் ரூ எடுத்திருக்கேன். ஒரு 1 கிலோ எடை கொண்ட ஒரு சுத்தியல் எடுத்திருக்கேன். 14க்கு 15 நம்பர் ஸ்பானர் ஒன்று, மார்க் பண்ணுறதுக்கு மார்க்கர் ஒன்று. அடுத்தபடியாக ஆங்குலர் கிரைண்டிங் மிஷினில் கட்டிங் ஸ்டோன் ஃபிட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஒரு காம்பினேஷன் பிளேயர், 6 mm அளவு கொண்ட ஒரு ட்ரில் பிட் மற்றும் ட்ரில்லிங் மிஷின் எடுத்திருக்கேன். கடைசியாக இந்த வீடியோவில் இதுதான் முக்கியமான ஒன்று. இதோட பேர் வந்து எம்ப்ராய்டிங் ஜாக்கி. இந்த எம்ப்ராய்டிங் ஜாக்கி இப்போ நம்ம நார்மல் பெடல் மிஷினுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். இந்த ஜாக்கி எங்கே கிடைக்கும்னு நான் கடைசியாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம மிஷினை பலகையில் இருந்து வெளியில் எடுத்துக்கிடுவோம். மிஷினோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஷெட்டிலுக்கு கீழே ஒரு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூவை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு முழுவதுமாக லூஸ் பண்ணி வெளியில் எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் கை காட்டுற இந்த இடத்துல 6 mm அளவுள்ள ஹோல் போடணும். அதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட ட்ரில் பிட்டை ட்ரில்லிங் மிஷினில் மாட்டிக்கிடுவோம். இப்போ மிஷினில் ஹோல் போட ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் மிஷினில் இந்த மாதிரி ட்ரில் பண்ணும்போது அதிகமான ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அப்படி அதிகமான ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா மிஷினோட லெக் உடைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினோட லெக்கில் 6 mm ஹோல்ஸ் போட்டாச்சு. அடுத்தபடியாக நம்ம இந்த எம்ப்ராய்டிங் ஜாக்கியை எடுத்துக்கிடுவோம். இந்த ஜாக்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு முனையில் நஞ்சு இருக்கும், மற்றொரு முனையில் கொக்கி மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட ஜாக்கியை நஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த நஞ்ச பகுதியிலிருந்து ஸ்டீல் ரூலோட ஜீரோவை கணக்கு வச்சு 6 இன்ச்சுக்கு மார்க்கரை வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் மார்க் பண்ண இடத்துல கட்டிங் மிஷின் வச்சு ரெண்டாக வெட்டிக்கிறேன். இப்போ நம்ம அளவெடுத்த பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த குக்கி மாதிரி இருக்கிற பகுதியை ஓரமாக வச்சுருவோம். அடுத்தபடியாக நம்ம அளவெடுத்த பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நஞ்சிருக்கும், மற்றொரு பகுதி பிளெயினாக இருக்கும். இந்த பிளெயினாக இருக்கிற பகுதியில் இருந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. அந்த கம்பியை 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதும் இப்போ நான் வயசில் வைக்கிற மாதிரி 1 இன்ச் அளவெடுத்த பகுதியை வெளியில் வச்சிடணும். மற்ற பகுதியிலலாம் வயசோட ஜாக்குள்ள போயிடணும். நம்ம எடுத்துக்கிட்ட சுத்தியலை வச்சு ஒரு சைடாக இப்படி ஓங்கி அடித்தோம்னா கம்பி இந்த மாதிரி எல் ஷேப்பில் கிடைக்கும்.
இப்போ நம்ம இப்படி இருந்த எம்ப்ராய்டிங் ஜாக்கியை நார்மல் பெடல் மிஷின் ஜாக்கியாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. மிஷினில் பொறுத்துடுவோம் வாங்க.
மிஷினில் கலட்டின ஸ்க்ரூவை மறுபடியும் மாட்டிக்கிடுவோம். மிஷினில் போட்ட 6 mm ஹோல்ஸில் கம்பியில் இருக்கிற சின்ன சைஸை உள்ளே விட்டுட்டு இப்போ மிஷினோட அடிப்பகுதியில் அந்த கம்பியோட உருளை தொங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணுற கொக்கி ஜாக்கியோடையே கொடுத்துருப்பாங்க. கடைசியாக நம்ம மிஷினில் இருந்து வர்ற ஜாக்கியையும் ஸ்டாண்டில் ஃபிட் ஆகியிருக்கிற கொக்கியோடையும் இந்த உருளையை வச்சு டைட் வச்சுக்கிடுவோம். கையால் டைட் வைக்க கொஞ்சம் சிரமமாக இருந்தால் காம்பினேஷன் ஃப்ளேயர் யூஸ் பண்ணி டைட் வச்சுக்கிடுவோம். உருளையோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 15ஆம் நம்பர் ஹெக்ஸகனல் போல்ட் இருக்கும். இந்த போல்ட் எதுக்குன்னா மிஷினோட ரன்னிங் வைப்ரேஷனில் உருளை லூஸ் ஆகாமல் இருக்க இந்த போல்ட்டை டைட் வச்சுக்கிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் மிஷினுக்கு பொறுத்துகிற ஜாக்கியை எப்படி பெடல் மிஷினுக்கு கன்வெர்ட் பண்ணி இந்த பெரிய பெடல் மிஷினுக்கு ஃபிட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க. மிஷினை ரன் பண்ணி காமிக்கிறேன். மிஷினோட வைப்ரேஷனை நீங்கள் பாருங்கள். மிஷினில் ஜாக்கியை பொருத்தின பிறகு மோட்டாரை ஃபுல் ஸ்பீடில் ரன் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். மிஷின் 0% வைப்ரேஷனில் ரன் ஆனதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க. நீங்கள் நம்பலைன்னா இந்த மிஷினை மட்டும் பிடிச்சி மேலே தூக்குறேன். இந்த பழையோட சேர்த்து ஸ்டாண்டும் மேலே தூக்கும். இப்போ பழையோட சேர்த்து ஸ்டாண்டு மேலே தூக்குனது பார்த்தீங்க. அது எதனால அப்படின்னா இந்த ஜாக்கியை பார்த்தீங்கன்னா மிஷின் வைப்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இந்த ஜாக்கியோட பயன்பாடு என்னன்னா மிஷினை இறுக்கி பிடிச்சிக்க. அதனால தான் மிஷின் ரன் ஆகும்போது 0% வைப்ரேஷனோட ஓடுச்சு. இந்த ஜாக்கி பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் கடையில் போய் எம்ப்ராய்டிங் ஜாக்கின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு தந்துடுவாங்க. இதோட விலை 200 ரூபாய்க்கு உள்ளக்கத்தான் வரும். உங்கள் தையல் மிஷினில் இந்த ஜாக்கியை பொருத்தும் போது முறையான டூல்ஸ் இருந்தால் மட்டும் பொருத்துங்க. இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கிற லேத் பட்டறையிலையோ இல்லை வெல்டிங் பட்டறையிலையோ இந்த ஜாக்கியை ஃபிட் பண்ணுற வீடியோவை காமிச்சு பொருத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.